அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் 2 நாட்களாக வீடியோ என்னால் போட முடியல. ஒரு முக்கியமான வேலை இருந்த காரணத்தினால போட முடியல. ஏன்னா நிறைய சகோதரிகள் வீடியோ ஏன் போடலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இப்போ இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான காலம். ஏன் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நாம் நிறைய வீடியோக்கள் சொல்கிறோம், நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். நமக்காகவும் நாம் சில பூஜைகளை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது தான் நாம் சொல்லுகின்ற அந்த விஷயங்கள் பலிதமாகும். அதனால் ஒரு 2 நாட்களாக ஒரு முக்கியமான பூஜையில் இருந்த காரணத்தினால வீடியோக்கள் போட முடியல. இனி கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோக்கள் வரும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லும்போது சங்கரமணம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லுவோம். மாதா மாதம் சங்கிரமணம் அப்படின்னு வரும். அந்த சங்கிரமணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் சூரிய, அதாவது தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் பிறக்கும்போது அந்த சங்கிரமணம் அப்படின்றது நடக்கும். அதாவது மாசி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த நாள் ரொம்பவும் புண்ணியம் நிறைந்த நாள். இந்த நாளில் நாம் ஆன்மீக விஷயங்களை செய்யும்போது அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்நான, தான, ஜப, ஹோமங்கள் செய்வது, க்ஷேத்ராடனம் செய்வது, தானங்கள் நிறைய செய்வது, சூரிய வழிபாடு செய்வது, சூரிய பகவான் கோவிலுக்கு போவது, இப்படி நாம் செய்வது, பித்ருகாரியங்களை மேற்கொள்வது, பித்ருக்களுக்காக தர்ப்பணங்களை தருவது. 96 நாட்கள் வருடத்தில் நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தரணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதில் பார்த்திங்கன்னா 30 நாட்கள், நான் 30 நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாத காலத்தில் நமக்கு அமாவாசை வரும், இந்த சங்கிரமணம் வரும். இப்படியாக வருடத்தில் 96 நாட்கள் நாம் பித்ரு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நிறைய இருக்குது. விதிபாதா யோகங்கள், இந்த மாதிரி யோக காலங்கள்லையும் நாம் தர்ப்பணங்களை மேற்கொள்ளணும். இதெல்லாம் நமக்கு பித்ரு தோஷங்களை போக்குவதாக இருக்கும். இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். என்ன செய்யலாம் மாலை நேரத்தில் அப்படின்னு கேட்டால், விஷ்ணு ஆலயம் செல்வது, அங்கு விஷ்ணு பகவானுக்கு துளசியை கொடுத்து அவருக்கு நாம் நமஸ்காரம் செய்து அவரை நாம் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. 2 மாவிளக்கு தீபமோ அல்லது ஒரு மாவிளக்கு தீபமோ இன்றைய தினம் விஷ்ணு பகவானுக்காக நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறந்தது. விஷ்ணு சகஸ்ர நாமத்தை படிப்பது சிறந்தது. ஒவ்வொரு நாளும் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும். முடியாதவர்கள் சங்கரமண காலத்திலாவது அந்த சகஸ்ரநாமத்தை படிக்கும்போது மாதம் முழுவதும் படித்த பலன் இன்றைய தினம் ஒரு நாள் செய்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு பிரமாணிக்க கிரந்தங்கள் வந்து நமக்கு சொல்லுகின்றது. அதனால் இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது அல்லது ஸ்ரத்தையாக கேட்பது ரொம்பவே சிறந்தது. மாதத்தினுடைய சாரம் முழுவதும் இந்த ஒரு நாளில் இருக்கும். இந்த நாள் நாம் செய்கின்ற பூஜைகள் நல்ல பலனை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது அல்லது கேட்பது, விஷ்ணு ஆலயம் சென்று வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றுவது, துளசியை தருவது, விஷ்ணு பகவான் அலங்கார பிரியர், அதனால் மலர்களை வாங்கி கொண்டு அவருக்கு தருவது, இதெல்லாம் நாம் இன்றைய தினம் செய்யும்போது முழுமையான விஷ்ணு பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். விஷ்ணு பகவானின் அனுகிரகம் நமக்கு கிடைத்தால் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை என்பது நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய சங்கிரமணத்தில் நாம் சத்திய நாராயணர் பூஜையை செய்வது ரொம்பவே சிறப்பு. அதனால் சத்தியநாராயணர் பூஜை பௌர்ணமியில் செய்ய முடியாதவர்கள் இந்த சங்கிரமண காலங்களில் நாம் செய்வது ரொம்ப சிறப்பு. அதனால் அந்த மாதிரியும் நாம் செய்யலாம். இதெல்லாம் ஒரு அரிய விஷயங்கள். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொண்டு வந்தாலே என்றோ ஒரு நாள் செய்யணும் அப்படின்னு நம்முடைய அந்த மனசு சொல்லும். அன்றைய தினம் நாம் ஆரம்பம் செய்யும்போது நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பதே நமக்கு ஏற்படாது. ஒரு கடல்ல நாம் மத்தியில் தத்தளித்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் செய்த புண்ணியம் வந்து அங்கு எப்படி நமக்கு உதவும் அப்படின்னா, ஏதோ ஒரு மிதக்கும் ஒரு கருவி அங்கு வரும், அதன் மேல் ஏறிக்கொண்டு நாம் கரையை அடைந்து விடலாம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பூஜைகளை நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லப்படுகின்ற இந்த கடலில் நாம் சுலபமாக நீந்துவதற்கு இந்த பூஜைகள் எல்லாம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி. ஸ்ரீ பெரிவா சரணம்.